அண்ணன் ஒருத்தவண்ணன் முத்தமிழ் இப்போது தண்ணி எடுத்துக்கொண்டு ஆடி பாடி எழுத வேண்டும். எப்படி தெரியுமா? நீ மச்சா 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 மச்சானே, இந்த அழகு சீல உன் மேலதானே. மச்சா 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 மச்சானே, அழகு சேல உன் மேலதான் கேணி. நான் பூ
உறவுக்காகத்தான்
காத்திருக்கேன்,
வரவுக்காகத்தான்
எப்பத்தான் வருவீங்க?
உள்ளம் ஏங்குது ஏங்குது, எப்பத்தான் வருவீங்க உள்ளம் வாடுது, அந்த நோடிக்காக உயிர் ஏங்குது.
ஐயோ எப்பா, ஐயோ
ஐயோ ஐயோ
ரத்தமா நோய் விடு. ஐயோ என் மண்டை பிறந்துக்கிச்சு கடவுளே. யாருன்னா நூத்தி எட்டுக்கு போன் பண்ணுங்களேன். வண்டி வருது என்ன வாரி போறதுக்கு. பெருமாள் கோயில மணியை யாராங்க கட்டி வச்சுட்டு
ஏடா இப்படி அடிக்கத்தக்க இப்படி அடிக்கத்தக்க.
எனக்கே பிடிக்குது. உனக்கு குமிரி
ஓ பயங்கரமான வலிடா. ஆமா தலை என்னாச்சு?
மூங்க போச்சு வாங்க பாத்தியா
தலை வீங்க போச்சு. காலைல போகும்போது இப்படியே காஞ்சிபுரம் ஜிஹெச்சுக்கு போயிடு, காஞ்சிபுரம் ஜிஹெச்சுக்கு போயிடு.
காஞ்ச போறமா
டாக்டர் தாஜிராபி தாஜிராபி இருப்பாங்க.
நப்பி
ஒரு செப்டி குச்சி போட்டுக்கா, தலை சரியா இருக்கும்.
ஆ பாருங்க
என்ன சிறந்த தூரம் வாடா.
உள்ள போடா.
உனக்கு உனக்கு
எனக்கு காமனே பத்தா வருவீங்க உள்ள ஏங்குது, அண்ணனோடு காக உதிரி வாடுது.
பாய் நேரம் மண்டியை ஓடிச்சிட்டு போயில பார்த்து வேண்டாம் பணம் மாறா
ஒதுங்கி வரத்தாண்டா ஓதியமா இருமே.
எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு சொல்லிடுறா.
சோத்துக்கு அழிஞ்சுக்கணும் ஓடுற மாதிரி ஓடுற. சாப்பாட்டுக்கு எவனோ பள்ளம் வெட்டி வச்சுக்கிறான் நம்மள பிடிக்கோ.
வாங்க.
மாட்டு மாட்டு கூடாது, புள்ளே கிடையாது.
இவரு மதம் முடிச்ச யானை இவரு. இவரு பிடிக்க பள்ளம் வெட்டி வச்சிருக்கான்.
ஏய்
அதை பார்த்தாயா, குலக்காரின் ஓரமாக ஒரு அழகான பெண் செல்கிறார்.
எதாடா மச்சான்?
நான் உனக்கு மச்சான் தானே? அத போற போற ஒரு அழகான பெண்.
ஏய் எதா போறான்?
அத போற போற குலக்கரின் ஓரமாக.
யாரோ இன்டோலுக்கு எழுத போறாங்க.
அவள் பின்னழகாக இப்படி அழகாக இருக்க பொழுது
முன்னடுக்கு எப்படி இருக்கும்?
பின்னாடி இருக்கிற மாதிரி தான் முன்னாடியே இருக்கும்.
அருகே சென்று பார்க்கலாம். ஒடோ
போடா.
நூறாண்டு காலம்
வாழ்க்கையில நீ நல்லா துணையாகணும், எனக்கு புருஷனா எனக்கு அரசனா, எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அண்ணனோடு காக உத்திரி வாடுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அண்ணனோடு காக உத்திரி வாடுது. மச்சான் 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 மச்சானே, அழகுதில உண்மையில தான்
அண்ணன் ஒருத்த வண்ணம் குற்றம் வந்து விட்டோம். இப்போது தண்ணி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். எனக்காக அண்ணன் வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார். நான் சென்று வருகிறேன்.
ஏய் மேல வாடி
போட
வாடி,
போடான்ட்டு
மாமாவை டென்ஷன் பார்த்தாத வா, மரியாதை சொல்லிட்டு வா வாடி.
வரமாட்டேன்.
சப்ப அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வடைக்கு
போட்டுக்கின மடக்கி அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கின மடக்கி அடிய பொண்ணு கிட்ட வாடி உனக்கு நான் தான் ஜோடி நீ வேணா போடி சிலுக்கு சுமிதா சிலுக்கு கீரை.
ஒன்ன பண்ணடா பாட்டு. ஏய்
காலை எங்க வைக்கிற? காலை எங்க வைக்கிற?
நான் ஒரு ஆர்வ கோளாறு.
ஆறு கொள்ளாரு தலைமலை வைக்கிறதானே?
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு கோடு நிக்கிறேன் உன்னை. நான் என்ன நினைப்பா என்ன? Oh my God.
போ, யாரு போய் கேளு போ. தேங்காய் போடுறாரு தலைக்கு.
Hello madam,
மாடம் இல்ல, பெரிய தாவாரம்,
hello
மின்ன விட்டாரு கம்மி.
hello madam,
பெரிய தாவாரம். டேய் தொடப்பட்ட வாங்க
bus ஸ்டாண்டா போலாமா? வாட்டு உசுர்ல நீ ஒய் what problem?
ஒய் Water no problem எனக்கு.
ஓ எச்சு குச்சி நீ.
ஆ
நான் இங்கிலீஷிலே வாய வச்சுக்கிறேன், இன்னும் எது எதுல வாய வைப்பேன்னு எனக்கே தெரியாது.
ஆ
பாப்பா உன் பயிர் என்ன?
எங்கே ஏ பயிரே சொல்லவா சொல்லவா
உன்னை நான் கில்லவா கில்லவா?
ஏ பயிரே ஐயாயிரம் ஐம்பது எங்கே ஐம்பது.
ஐயாரா கேட்டுக்கடா ஒன்பது.
ஏய், யாரை பார்த்து ஒன்பதுங்க?
உன்னை யாருன்னா கேட்பாங்களா?
நானா ஒன்பது?
என்ன கட்ட கட்டியா மீசை வச்சுக்கிற மாட்டேன் போட பாடுவோம்.
ஏய்,
பஸ்ல இதே மாதிரி மீசை வச்சுக்கிட்டு உக்காந்தான். என்ன ஊர் தான் பாரு தாம்படி.
ஏன் அப்படி சொன்னா?
தலைவரா இருப்பாரு பார்த்தேன் நான்.
ஆ, பெரிய பெரிய மீச.
பெரிய பெரிய மீச பக்கத்துல உட்காந்து இருந்த ஆளு என்ன ஊரு அப்படிப்பட்ட
ஆ, குரல் கொடுக்கும் ஆள் யார்? அவர் யாராக இருக்கும்?
ம் மாத்திரை காலியா இருக்குது.
அவர் யாராக இருக்கும்?
ஏய், ஏய், ஏய். பாப்பா, இப்பேற்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது.
எனக்கு ஆடவர்கள் பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்காதா?
அந்த மாரி குள்ளமாகிற பசங்களை ஃபர்ஸ்ட் எனக்கு பிடிக்காது.
எந்த மாரி?
அந்த மாரி அந்த மாரி குள்ளமாகிற பசங்க பார்த்தா பிடிக்காது.
அந்த மாரி ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா? அவனும் போக மாட்டான், போறவனும் ஓடுவான்.
ஏய், இங்க வாங்க. ஆமா, இந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
ஓ
சரி சொல்லு, தெரிஞ்சுக்க என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா? ஊ
இன்னும் ரெண்டு பாடு.
ஊ சொல்றியா பாப்பா?
சரி, அப்படியே உனக்கு விருப்பப்படியா ஊ சொல்லிட்டா என்ன பண்ணுவ?
பின்னாடி ஒண்ணுக்கு தான் போவேன்.
ஒண்ணுக்கு உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? அவள் யார்?
யா சொல்ற பாடு.
எந்த நாடு? ஏய்,
ஆத்திரமா உள்ள வந்தனா யாரா? இந்த உள்ள பசங்க சண்டை போட்டுக்கிறாங்க.
யாரா? அவள் யார்?
யார்?
எந்த நாடு?
நாடு என்ன?
அவள் பேர் என்ன? போய் கேள்றா.
இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சியளிக்கிறார்.
ஆஹா,
சிரிக்காதடா, சூத்து வாயில.
டேய் தொகுதி பாருங்க மேலே அத்தை சாப்பிட்டு.
அன்பி, இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது. பாத்தியா?
யார் அவன்?
எவன்
யார் அவன்?
எவன்
யார் அந்த காட்டு பண்ணி?
சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே. எங்க ஐயா யார்?
யார் அவன்?
அவர் ஒரு பொட்ட ரவுடி,
ஏய்,
பேட்ட பேட்ட ரவுடி
டேய், பார்க்கல வாட்ட சட்டமா இருக்கிறாரே, வயிற்றுக்கு என்ன சாப்பிடுறாரு?
இருக்கிறாரே. பீ
ஏய்
அவருக்கு அதேதான் வேலை. பிரியாணி
எந்த ஒரு பாட்டு?
எஸ்எஸ்கே பிரியாணி ஆத்தாங்கரை காசு.
ஆ போடா.
பார்த்தாயா?
ஆ
இப்பேற்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது. அனுதினமும் பற்றாமர குளக்கரையிலே உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
அப்படியா? ஆ
ஏய் சுத்தி வா, நீ தட்டிக்கா. அழகே, இந்த சிரிப்பு அழகும். ஐயோயோ செத்துடுவேனோ. நான் சும்மா வாழோன்னு காட்டி கிடக்குறேன். ஏய் பாப்பா பாப்பா,
ஆ டேய், யார பத்து பாப்பா என்ன? அடா அற போட்ட உன்னை வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டு புட்டு புட்டு
நான் அரை போட்ட, நீ முழு போட்ட, வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டுடுவேன்.
புட்டு தள்ளுவேன்.
புட்டு சும்மா வைக்காத.
ஆ
அம்மா காஞ்சிபுரம் பஜாருக்கு லோடு ஏத்து. சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
டேய், அம்மா பிள்ளாதவன் நீ தாங்க மாட்டேன்.
ஏய் நான் கெஞ்சற, நீ மிஞ்சற. இருக்க அன்னைக்கு ஒரு உம்மத்தை இருப்பான்.
நோ உம்மா,
ஒன்லி ஒன்லி கிஸ்மி, உம்மால ஒரு டச்சு மீ, என்னை கட்டிப்பிடி.
no kiss me, no touch me. ஆ
அவனை எட்டினா ஓஜி. இதுக்கப்புறம் அப்புறம் பார்த்து ஒற்றை கூட நடக்குது.
உன்னை கட்டி பிடிக்க அவன் வருவான் பாரு, அவனை
உடச்சா நல்லதா?
வாடி, அங்க தூக்கம் வரல பேசிட்டு. ஏய் ஒரே ஒரு முத்தம்.
ஆ டேய், கொடுக்க முடியாது போட.
காசா பணமா? மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்கன்னா சாப்பிட்றோம்.
அட பாவி, அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஐயோயோ வா மாமா, டென்ஷன் பார்த்தாதப்பா.
அது மட்டும் இல்லடா, முக்கியமா இந்த ஆம்பளை பசங்களை பார்த்தவே எனக்கு பிடிக்காது.
எல்லா நம்பரும் ஆம்பளை நம்பர் தான் வாங்கி வச்சுக்கிறேன். பைக்கில் ஏற்றி போட்டுட்டா. அன்பி மாமா என்னை மாத்திரை வேற காலி ஆகி போச்சு, டென்ஷன் பார்த்தாத.
ஏய், எங்க அம்மா என்னை திட்டுவாங்கடா.
அம்மா திட்டுவாங்களா?
கண்ட கண்ட இடத்துக்கு எங்க அம்மா போவேணான்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப உங்க அம்மாவை சேர்த்து விட்டா திட்ட மாட்டாங்க.
எதுக்கு எங்க அம்மா?
அம்மாவை நிக்க வச்சிருவான்.
ஆ
பாப்பா பாப்பா, ஆ ஏன் உக்கார்ற? உக்காரத்துக்கு மூணு படுத்துக்கலாமே. ஏய், நாங்க ஆசைப்பட்டதை அடைந்ததாக சரித்திரம் கிடையாது.
அப்படியா?
சொல்வதை கேள். உம்மோட பேர் என்ன?
டேய், சொல்ல முடியாது போட.
ஏய் சாய்க்கு வணங்க. அவள் பெயரை கேட்காமல் இந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது. சீக்கிரம் கேளு போ.
ஒரு பொட்டை சிறுக்கி நம்மள போலான்னு கேக்குறான்.
ம் கேளாமால?
அவளை தூக்கி போட்டு நக்காம
ஏய் நறுக்கணும் நறுக்கணும் கேளு.
போடா போடா. ஏய், போவதற்காக வந்திருக்கிறோம்.
டேய் போடா, டால்டா போட உள்ள.
டால்டாவா?
அடிங்க அம்மா பாமா இல்ல அடிக்கிற அடி உங்க அம்மா அவளூர்ல அரைப்படி மூத்திரம் பேச்சுப்ப.
டேய்
அடிங்க அம்மாவோட பேர் என்ன? அம்மாவோட பேர் வலிக்குதா? காலையில கொடுப்பாங்க பாரு ஐநூறு ரூபாய் தாள், அதுல ஒத்து. உம்மாவோட பேர் என்னடி? உம்மால வாய வாய மூடு. பேர் என்னம்மா?
உங்க பேரு
வாய மூடு. உம்மாவோட பேர், உம்மாவோட பேர், பேர் பேர் உன் பேர்.
ஏய் ஏய் யாரவா
உம்மால தாலி அறுத்த பசங்க நாங்க. ஓ எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்த தான் நடக்க போகுது பாரு. இப்போ
நாடகிறேன். ஏண்டா அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
காட்ட
அவ சொன்னாலா? இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
நான் கூறுகிறேன் லோகிதாசா.
ஏய்
லோகிதாசனா தேவதாசனா?
ஆமா, உன் பேர் என்ன?
யாப்பா
மூடுவாய. ஆமா, உன் பேர் என்ன?
யாப்பா
மூடு மூடுவாய் மூடுவாய. பேர் சொல்ற, உன் பேர் என்ன?
யாப்பா வாய முட்டு சூத்தாடியா சொல்லுவாங்க.
வாய்ங்க. ஏண்டா அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை மூடுனா அவ பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா
போய் கேசுகிறா.
நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்குதுடா.
அவன் இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும். ஏய் பாப்பா தன்னந்தனி ஓடினா
அத்தா சாணம்
அத்தைல மாமி சாணம்,
ஏய், இனி முதற்கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது. ஒரு வாரம் விடுமுறை போ, ஓய்வு போ.
அத்தை சாணம்.
ஏய்
மாமா.
ஏய், என்னடி என்னடி?
மாமாவா? இரு மந்தையில இருந்த ஆடு.
டேய் போடா மாமா.
ஏய் என்னம்மா?
போடா மாமா.
அம்மா நாங்களாம் ரிட்டையர்மெண்ட், நீ தான் போ. எங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாங்க, போ மாமான்னு கூப்பிடுறாங்க.
மாமா.
பையன் பேக் தூக்கின்னு வர சொல்லியே தெரியாது.
பின்னாடி வேதா புடிச்சுக்கிற பையன் பொறுப்பா. மாமா உன்னை கூப்பிட்டாங்க.
நீ தானே சொன்ன.
அவர் பெட்டிக்கார் மாமா பாரு, எப்படியா பையன் பாடுறான்.
போடா பார்க்க மாட்டேன், போடா போடா பார்க்க மாட்டேன், போடா பார்க்க மாட்டேன், போடா.
நான் மருதங்கார மாமா பாரு, இந்த பாரு பொட்ட மாமா என்ன
டேய் யாரு
டேய், யார் எவா?
நடு நடு
அவன் போயிட்டான் பாருங்க,
எங்க போயிட்டாவன்?
போயிட்டான்.
போயிட்டான் பாருங்க.
என்ன உனக்கு நாலு கால் இருக்குதுயா?
எனக்கு ஆண்டவன் நாலு கால் கொடுத்தான்.
நாலு காலா?
நாலே காலு தான் எனக்கு இருக்கா?
நாலு காலா?
மாமா, மாமா, I love you மாமா.
I do love மானே.
ஆ ஆ
அடடா, அடி மானே தேனே அட மாமா போலே அடி மானே தேனே இந்த ஐடி அட்ட மாட்டேன், கை கட்டுந்து வாய் கட்டாத போச்சு. மாத்திரை காலி ஆயிடுச்சு. வா. முதல் முறையாக மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன். அளவு கடந்த பாசம்.
ஆ
அன்பி அழகி, உன்னை விட்டு சப்ப மாமான கூட்டா
ஹேய், அப்படி கூப்பிடாதடா.
பாடு கோழியா நின்னுங்கிறான். அம்மால என்ன என்னடா என்ன? அட போ, மாமாக்கு லவ் கப்புத போ. உள்ள டீ வந்துக்குது பாரு, போ, குடிச்சிட்டு படுத்துட்டு போ. போ, கிளம்பு கிளம்பு. அன்பி ஆறுயிரே, கம்பன் காணாத காவியமும் நான் ஓ ஒன்பது போறேன். காலத்தில் எழுதாத ஓவியமும்.
சொல்றா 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 சொல்றா.
யார் அவன்?
அன்பே, உனது கண்ணு அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு. உனது மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும்
யார் அவன்?
மங்கடகர வேலைக்கார பையன் ஆந்திராவுல லாரி ஓட்டிங்க தான். ஏதோ மீச பெருசா இருக்குதுன்னு கலை தேவில சேர்த்த வில்ல வேஷம் போட்டா. ஐயா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிடும், அலறி போடுவேன், எய்ட்ஸ் வந்துடும், போயிடும்.
ஐயோ
அன்பே, உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை அதை விட அழகு. அழகா அன்பே, கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம், வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும் பிரியலாம், இந்த கலைதேவியை விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம்.
அது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும்.
தெரியும் என்னை ஏமாத்தாத போ. ம் துணிக்கு அந்த தானே
யாரு டேய் இந்த போச்சுன்ற பாவி?
அன்பே, நேற்று நஞ்சு போச்சுன்னு வேன்ல காய வச்சுன்னு.
நேற்று எங்க மழை பெய்ஞ்சு காய வைக்கிறதுக்கு.
அன்பே, உன்னை விட்டு போவதாக சரித்திரம் கிடையாது.
அப்படியா? ஆ எப்படி
அத்த மக உன்னை நினைச்சு
தாத்தா?
ஐயோ, ஏய், என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரியுது?
தாத்தா யாருங்க நீங்க?
ஏய்,
எந்த நாடு? உங்களுடைய பெயர் இது யார்?
நான் யார் தெரியுமா? இதோ தெரிகிறது பார், மகேந்திராபுரி நாடு.
ஆமா, அப்படியா?
இந்நாட்டு அமைச்சர்.
ஆஹா,
எனது பெயர் கருணாகம்.
ஐயோ, என்ன அமைச்சரா? அமைச்சர் தெரியாக தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
ஆ, மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
அப்படியா? இங்குதான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொத்தாமர குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
அப்படியா?
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன்.
ஆஹா,
ஆனால் எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை.
ஐயோ,
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை. ஆமா, உங்ககிட்ட தண்ணீர் இருக்கா? சீக்கிரம் கொடுங்க. தண்ணி தாங்க உயிர் போதுங்க. சீக்கிரம் வாங்க, தண்ணி கொடுங்க. ஆ, போதுங்க.
சாக்கடை கூட
தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதா?
ஆ தீர்ந்து விட்டது.
என் அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
அப்படியா?
நான் சென்று வருகிறேன்.
ஆ சென்று வாங்க. ஏய் கண்ணே,
வாங்க.
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
ஆஹா, ஆனால்
ஆனால் வந்து விட்டேனே.
உனது பயிரை கேட்க
என்னங்க, என்னுடைய பெயர் தான் சுகந்தி.
எக்ஸலன்ட்,
சுகத்தி, பியூட்டிஃபுல் சுக
அழகான பையன். பிளஸ் இந்தி சுகந்தி.
சுகந்தி, தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
ஆனால்
ஆனால்
உன்னை பார்த்த உடனே எனக்கு உன் மீது அளவில் ஆசை வந்து விட்டது.
ஐயா போதிருத்துங்க, நீங்கள் யார்?
என்ன
நீங்களோ ஒரு கோபுரம், நானும் ஒரு குப்பை மேடு. ஒரு கோபுரமும் ஒரு குப்பை மேடும் ஈடு வைத்தால் கூட எட்டாதீங்க.
நீயா குப்பை மேடு?
ஆமாங்க.
குப்பை மேடாக இருந்தாலும் இப்படி பூத்து குலுங்க புதுமலர் சென்றாங்க சுகந்தி,
காட்சியளிக்கிறேன்.
ஆ
உன்னை கூறி விரும்பட்டுமா? இந்த உலகத்தில் நான் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்.
ஆஹா,
ஆனால்
இப்படி பேரழகு படுத்த பெண்
நான் இதுவரை
ஐயோ,
சுகந்தி, இதே இடத்தில் கட்டி அணைத்து
ஒரே ஒரு முத்தம் கூட
கொடுக்க முடியாது.
இடத்தை விட்டு ஓடி விடுகிறேனா?
ஆயிரம் முறை கேட்டாலும் ஒரே பதில் கொடுக்க முடியாது.
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு!
ஆஹா, ஆ ஆ
உன் இதய அழகு, நடை அழகு, முகம் அழகு, இத்தனை அழகம் பார்க்கும் பொழுது இந்த இடத்தை விட்டு பிரிவதற்கே மனமில்லை தெரியுமா? ஆஹா சுகந்தி, இந்த நேரத்தில் உன்னை பார்க்கும் பொழுது எப்படி காட்சியளிக்கிறாய்? சுகந்தி, காதல் கொண்டேன் நான் நடி, கட்டி முத்தம் தாயடி, காமன் கண்ணை பார்த்து ஓடி கட்டி விழுக்கிடுவாயடி.
ஆ.
ஆ ஓ.